அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு குறித்து முதல்வர் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது தற்போது பெருமளவுல விவாதிக்கக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன அந்த விடயம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த நான்கு நாட்களாக சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி நேரம் வருகின்ற அந்த தருணத்துல பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல் கேள்வியாக முதல்வர் அவர்கள்ட்ட வைத்தது என்னன்னாக்க, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டினை இதுவரைக்குமே நீங்க கொடுக்க கிடையாது, இதோ கொடுக்கிறோம் இதோ கொடுக்கிறோம், தரவுகள் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது, தரவுகள் இன்னும் ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்குள்ள வந்துரும்னு சொல்லிட்டு கால தாமதம் படுத்தி இதுவரைக்கும் நீங்க ஏன் கொடுக்கலன்ற கேள்வியை முன்வைக்கக்குள்ள முதல்வர் அவர்கள் உடனே ஆவேசமா என்ன சொல்றாரு, நாங்க வந்து கொடுக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு முழுமையா இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதுல முழு ஆத்ம திருப்தியோட விருப்பத்தோட தான் நான் இருக்கிறேன். ஆனா அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல குறிப்பிட்ட சில மணி நேரங்கள்ல மூன்று மணி நேரங்கள்ல ஏதோ அரசியல் ஆதாயத்திற்காக கொடுத்து விட்டார்கள். அதற்கு பின்பாக திமுகவினுடைய அரசு வந்ததுமே கொடுக்கறதுக்கான அத்துணை முழு முயற்சிகளுமே எடுத்தோம். ஆனா உச்சநீதிமன்றத்துல தடை கேட்டு ஒரு வழக்கு என்பது தொடுக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை தடுத்துட்டாங்க, உரிய தரவுகளை திருத்தி கொடுக்க சொல்லிட்டாங்க, அதனாலதான் காலதாமதம் ஆயிடுச்சு. இது என்னுடைய தவறா என்னுடைய தவறா சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள உடனே பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆமா அது உங்களுடைய தவறு தான், தரவுகளை திரட்ட வேண்டியது நீங்க தானே. என்ன சொல்றது உச்சநீதிமன்றம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறதுல தப்பு கிடையாது, உள் இடஒதுக்கீடு அந்த தரவுகளின் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை மாநில அரசே கொடுக்கலாம், அதற்கான முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டா உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னாக்க தீர்ப்பு கொடுக்கறாங்க. அப்ப அந்த தரவுகளை திரட்ட வேண்டியது யாருடைய கடமை? இப்ப என்ன சொல்றாரு முதல்வர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் உரிய தரவுகள் கிடைக்கும், அது வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிட்டார். இப்ப நமக்குள்ள என்ன ஒரு கேள்வி பெருமளவுல எழுதுனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க என்ன சொன்னீங்க? தேர்தலின் போது பிரச்சாரத்துல விக்கிரவாண்டி, விழுப்புரம், தருமபுரில என்ன சொன்னீங்க? அதிமுக ஆட்சி காலத்துல மறுக்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது திமுகவினுடைய ஆட்சி காலத்துல கொடுக்கப்படும் சொன்னீங்க. அன்னைக்கு நீங்க சொன்னீங்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்க முடியும்னு? அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தல் தருமபுரியில் என்ன பேசுனீங்க? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அரசியலுக்காக கொடுக்கப்பட்டது, நாங்கள் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அது கொடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுப்பேன்னு சொன்னீங்க. அப்ப நீங்க சொன்னீங்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்க முடியும்னு? அதை கூட பரவாயில்ல. இப்போ ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்பாக விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அப்ப உதயநிதி அவர்கள் என்ன பேசினாரு? வன்னியர்களுக்கு நாங்கள் தான் ஆதரவு, நாங்கள் தான் அடையாளம், நாங்கள் தான் அங்கீகாரம், நாங்கள் தான் அரண், அவர்களுக்காக மட்டுமே நாங்கள் வந்து பெரிய அளவுல நிறைய செஞ்சிருக்கிறோம், நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னீங்களே. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு? கிடையாது. எல்லாரும் என்ன சொன்னீங்க? இடஒதுக்கீடு கொடுக்கப்படும், கொடுக்கப்படும், கொடுக்க முடியும்னு. ஆனா இப்ப என்ன சொல்லிட்டீங்க ஒரே வார்த்தையா? இல்ல இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்க முடியும்னு சொல்றீங்க. அப்ப அரசியல் ஆதாயத்திற்காக அந்த தருணத்துல இந்த சமுதாயத்தை வாக்கு வங்கியாக மட்டும்தான் திமுக பயன்படுத்துது அப்படிங்கிறதுல தெள்ளந்தெளிவா அந்த விஷயம் வந்து பெருமளவுல எடுத்துக்கூறா ஒண்ணு அமையுது. சரி, இன்னொரு பெரும் கேள்வி, இப்ப தமிழகத்துல இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, எந்த தரவுகளை வச்சு நீங்க கொடுத்தீங்க? ஒரு சாதாரண சாமியான சாமானியனுக்கு கேட்கக்கூடிய கேள்வி இது. எந்த தரவுகளின் அடிப்படையில நீங்க கொடுத்தீங்க? அது மட்டும் கிடையாது, இப்போ உள்ளிட ஒதுக்கீடே கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் இதற்கு முன்பாக அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எந்த தரவுல கொடுத்தீங்க? அந்த தரவை வச்சு எங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு எப்படி நீங்க தரவு எடுத்தீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம? இப்ப நம்ம அவங்களுக்கு கொடுத்ததை குறை சொல்ல வரல, யாரும் தவற நினைக்க கூடாது. எதை வச்சு கொடுத்தீங்க அது தெரிஞ்சுட்டா நாங்களும் வந்து அதை நோக்கி வந்து பயணிப்போம்ல. ஆனா திட்டமிட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இந்த சமுதாயத்தை இந்த அரசாங்கம் புறக்கணிக்குது. தொடர்ந்து கொட்டி கொட்டி பார்த்தோம், அரசாங்கம் கேட்கறது போல கிடையாது. இனியும் நாங்கள் வந்து அமைதியா இருக்க மாட்டோம்னு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தொன்னு ஒரு போராட்டம் நடந்தது. ஏறத்தாழ மூணு நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு மருத்துவர் ஐயா அவர்கள் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டம் என்பது அரசினுடைய செவிகளை, அடைப்பு கொண்டிருக்கக்கூடிய செவிகளை நிச்சயமாக அவர்களுடைய அடைப்பை எடுத்து அதிகாரமிக்கவர்களாக ஒழிக்க வேண்டும். எண்ணி பார்க்கணும். இதுல சிவசங்கர் பேசுறாரு, அவர்லாம் வந்து ஓட்டு கேட்கக்குள்ள நான் வன்னியர் வன்னியர் சொல்லிதான் கேட்டாரு. நீங்க அவர் சொல்றாரு உங்களை அரசியலுக்காக பாமக ஏமாத்துது, வாக்கு வங்கிக்காக பாமக பயன்படுத்துது, அதனாலதான் அந்த இடஒதுக்கீடை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட கூடுதலா பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. அவர் வன்னிய சமுதாயத்தில் பிறந்திட்ட வன்னிய சமுதாயத்தினுடைய வாக்கை பெற்றிட்ட ஒரு அமைச்சர்னு சொல்றதுக்கு வெக்கக்கேடா இருக்கும். ஏன் நீங்களும் தானே சொன்னீங்க இடஒதுக்கீடு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது. சரி, உரிய தரவுகள் வந்து அதிகமா நாங்க பயன்படுத்துறோம், எந்தெந்த துறையில பயன்படுத்துறோம் டேட்டா கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, வன்னியர்கள் இந்தந்த துறையில அதிகமா இருக்கிறாங்கன்னு. ஒரு நீதிபதிக்கு பெருமளவுல கிடையாது வன்னியர்கள், ஒரு ஐஜி ரேங்க்ல கிடையாது, எஸ்பி ரேங்க்ல பேர் சொல்ல கிடையாது, ஒரு டிஜிபி ரேங்க்ல கிடையாது, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்ல கிடையாது. இப்படியான அந்த சமுதாயத்தை இன்னும் அடைத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் தான் திமுக. இதை நாம் உணர வேண்டும்.
வன்னியர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டு புள்ளைய இன்னைக்கு கஷ்டப்படுது, இன்னைக்கு நல்ல வேலை கிடைக்கல, படிப்பு கிடைக்கல, பிரைவேட் காலேஜ்ல போனா டொனேஷனே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டுறான். நாம அன்னாட காட்சிகளா இருக்கிறோம், விவசாய கூலிகளா இருக்கிறோம். செல்வந்தர்களாக இருந்தது ஒரு காலம், நிலச்சொந்தர்களாக இருந்தது ஒரு காலம். ஆனா இன்னைக்கு நாம அன்னாடங்காட்சிகளாக கூலி வேலை செய்பவர்களாக இருக்கிறோம். நாம கொடுக்க முடியுமா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டொனேஷனு? காலேஜ் ஃபீஸை கேட்டா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆயிரம் முழுக்க சம்பாதித்தாலும் அத்தகைய ஒரு பெரும் தொகையை கட்டி நம்ம வீட்டு புள்ளிகளை படிக்க வைக்க முடியாத ஒரு இடிநிலையில இருக்கிறோம். அப்ப நாம என்ன செய்யணும்? திமுகவை அறவோடு சுத்தமா அழிக்கணும். அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். நாம இன்னும் சதறி கடந்தோம்னு வைங்க, சிவசங்கர் போன்றோர், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போன்றோர், துரைமுருகன் போன்றோர் இன்னும் திமுக ஜாலரா அடிச்சுட்டே இருக்கிறோம். அதிமுகவிலேயே அப்படியே போயிட்டு இருந்தா நாம என்ன போவோம்? நிர்கதியா நிக்க வேண்டிய சூழல் வந்துவிடும். வெளிப்படையா சொல்லணும்னா இன்னும் ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் கழித்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இல்ல, அதை தாண்டி ஒரு வார்த்தை இருக்கு, அந்த நிலைமைக்கு வன்னியர்கள் ஆளாக்கப்படுவோம், தள்ளப்படுவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயா அவர்கள் இருக்கக்கூடிய காலத்திலே நமக்கான இடஒதுக்கீடு அங்கீகாரம் அதிகாரத்தை பெறவில்லை என்றால் மிகப்பெரிய அளவுல நம்முடைய வாழ்நிலை, வாழ்க்கையினுடைய சூழல் மாறிடும் என்பதை சமுதாயம் உணர வேண்டும். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது வெறும் பெயர் அல்ல, இது பெரும் தாக்கம், பெரும் ஏக்கம். பன்னெடும் ஆண்டுகளாய் உரிமை மறுக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய உத்வேக குரல், உரிமை குரல். நாம் ஒன்று திரள வேண்டும். நம்முடைய ஒற்றுமை மிகப்பெரிய அளவில் ஓங்க வேண்டும். இடஒதுக்கீடு போராட்டம் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதியில் கட்சிகளை கடந்து, சமுதாயம் கடந்து, இனங்களை கடந்து ஒன்று திரண்டு நாம் நமக்கான உரிமையை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.